Hi friends, welcome to Anbu Illam. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் அவருடைய கோவை கஃபே க்ளவுடு கிச்சனில் ட்ரெண்டிங்கான ரெசிபியை பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பருப்பு சாதம் தான். சமைக்கவே தெரியாது, சமையல் கட்டு பக்கமே நான் போனது கிடையாது அப்படிங்கிறவங்க கூட பத்தே நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். இன்றைக்கி எனக்கு பார்த்திங்கன்னா பருப்பு சாதம் எனக்கு தேவையான அளவுக்கு எடுத்து ஊற வச்சாச்சு. அதுக்கு தாளிப்பு கொடுக்கறதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, வரமிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை எல்லாமே எடுத்து கட் பண்ணி ரெடியாக வச்சுட்டேன். இங்கே கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியலுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெரிய வெங்காயம், தக்காளி, வரமிளகாய், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பூண்டை பார்த்திங்கன்னா தோலெல்லாம் உரிக்காமல் இடிகளெல்லாம் அப்படியே ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். இது வந்து பருப்பு சாதத்துக்கு. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். சீரகம் எண்ணெய் ஊற்றிக்கங்க, சீரகம் போட்டுக்கலாம். பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, தக்காளி எல்லாமே நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பொருளெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம பிள்ளைகளை பார்த்திங்கன்னா பருப்பு சாதம் செய்கிறோன்னு சொன்னாலே பருப்பு சாதமானு தெரிச்சு ஓடுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட பருப்பு சாதம் எவ்வளோ ட்ரெண்டிங்காக டேஸ்ட்டாக இப்போ வந்து ரீசெண்டாக எல்லாருமே செஞ்சிட்ருக்குறாங்க. சுலபமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் இடி சாம்பாருக்கு செஞ்சு வச்சுருந்த மசாலு, அதுக்கப்புறமா தனியாக வீட்டிலையே வச்சுருந்த சாம்பார் தூள், உப்பு எல்லாமே போட்டு நல்லா கலக்கி விட்டாச்சு. இதை மூடி வச்சிடலாம், கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதிச்ச மேலே நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா அரிசி பருப்பு எல்லாம், அதெல்லாம் சேர்த்துடலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு இதையும் வந்து மூடி போட்டு மூடி வைக்கிறலாம். இது நல்லா வேகட்டும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா நல்லா சிம்மில் வச்சிடணும். மண்பானை சூடேற ஆரம்பிச்சிருச்சுன்னா கட கட கடன்னு சூடேறிடும். அந்த சூடு வந்து குறை குறையவே குறையாது. அதனால் சிம்மில் வச்சு நல்லா முக்கால் வேக்காடுக்கு வெந்த மேலே மல்லித்தழையை தூவி விட்டுட்டு கொஞ்சமாக சீரகம், குருமிளகு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சில் அந்த வீடியோவில் போட்டிருப்பாங்க, அதையும் நம்ம போட்டுக்கலாம். சீரகம், குருமிளகு எல்லாம் தொட்டு நுணுக்கி போட்டுட்டு ஒரு கலக்கு கலக்கி அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த எசன்ஸ் ஃபுல்லாக சூடாக இருக்கும்போதே இறங்கிக்கும். அப்படியே ச குக்கரில் வச்சா கூட பார்த்திங்கன்னா குழஞ்சி போயிடும். நம்ம இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் தனியாக வைக்கும்போது அரிசி தனியாக பருப்பு தனியாக வெந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் அரிசி பருப்பு சாதத்துக்குன்னே உருவான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் இல்லாமையா எண்ணெயை ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய், வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சுருந்த காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு. நான் இடி சாம்பாருக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த மசாலாவும் தூவி விட்டுட்டு தனி மிளகாய் தூள், உப்பு, மஞ்சள் தூள் எல்லாமே போட்டு நல்லா வேக வைக்கலாம். இது வந்து கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு இருந்துச்சுன்னா நம்ம அந்த பருப்பு சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வேக வைக்கலாம். நிறைய தண்ணியை ஒரே மட்டும் ஊற்றிட்டோம்னா கத்திரிக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா குழஞ்சி குழ குழன்னு போயிடும்.
இப்போ ஒரு முக்கால் வேக்காடு தான் வெந்திருக்குது. இனிமேல் நல்லா வேகணும். நான் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். ஒரு பிளேட்டில் அப்படியே சுட சுட பருப்பு சாதத்தை போட்டு நம்ம செஞ்சு வச்சுருந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் வச்சுருப்பாங்க. என்கிட்ட ஊறுகாய் அன்றைக்கி இல்லை, அதனால் நான் பருப்பு சட்னி ஒரு கப் தயிரும் வச்சுருக்கிறேன். ஃபைனல் டச்சை கொஞ்சம் நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் ஊற்றி அப்படியே சுட சுட குழச்சி பொரியல் ஒரு கை, சட்னி ஒரு கை, தயிர் ஒரு கைன்னு சாப்பிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.